என்கூரா. ஒப்பிய நானுமே எப்பாடி அனுப்புவேன்,
எப்படி
நானுமே எப்பாடி அனுப்புவேன்.
எப்படி?
சண்டைக்கு நீ போறேன் என்கூரா.
சண்டைக்கு போறேன்
பிரகாஷ, உன் சண்டைக்கு போறேங்கிறானே, நான் சண்டைக்கு போகணும்னா என்னென்ன வேணும்?
எம்மா போறாங்கிறானே,
எதுக்கு வேணும்?
என்னென்ன வேணும்?
இப்ப பாரு இவ்வளவு அடிக்கிற மாதிரி.
ஆ
போற போற அவதான் ஏமாந்துக்கிறான்.
ஆமா, அந்த உங்க பிள்ளை
போற எட்டு வாடி.
இவ்வளவு அடிக்கிற மாதிரி.
ஐயோ, இருறா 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 கண்மணி
அம்மா,
கண்மணி, இப்படி சண்டைக்கு
எனக்கு வீரம் ஆகையா
ஏமாத்திர பிள்ளை
சண்டைக்கு போறேன். சண்டைக்கு போறேன்.
உன் புள்ள பீ அடிக்க முடியாது, பீ அடிச்சிட்டு இருக்கான்பா.
வாய் வாயிலே வச்சிருவோம் போல.
ஐயோ,
ஏண்டா ஏன் எந்திரி தேவையா வாங்கிட்டு?
நல்லா அடிக்கணுமா?
ஐயோ ஏண்டா, அரச குலத்து அரச குலத்து பிள்ளை என்று அவங்க எதுக்கு மாட்டுறாங்க?
நான் ஆருக்கு பிறந்தவன், உனக்கு பிறந்தவன், நான் உனக்கு பிறந்தவன்.
இப்பொழுது சண்டைக்கு போக வேண்டும் என்றால் என்னென்ன வேணும் தெரியுமா?
ஆ ஆ
அட அண்டையில் பரிதேரோ இல்லாமல் இவன் சின்ன பையன் இன்னைக்கு சண்டைக்கு போகணும்னா ஒரு குதிரை வேணும்.
ஆமாமா, சண்டைக்கு போறான். ஆ
வேணும்,
அதோ குதிரை ஓட்டுவதற்கு ஒரு ஆடவர் வேண்டும்,
ஆடவர் வேண்டும்.
ஆடவர் வேண்டும்.
சாரதி வேண்டும், ரதம் வேண்டும், வில்லம்பு கேடயங்கள் எல்லாம் வேண்டும்.
ஆ வேண்டும் வேண்டும்.
இதுக்கெல்லாம் எதுக்கு வேணும்?
இதெல்லாம் எதுக்குப்பா? அட அண்டையில் பரிதியாரும் ஆடை சேர இல்லாமல் அட ஒண்டியாகவே போக உறுதி ஊராக்கே.
அடிக்கிறதுக்கு வேணும்.
இப்படி ஒண்டியா ஒண்டியா போறங்கிறிய. நான் ஒரே ஒரு புள்ள பெற்று வச்சுக்கிறேன். அந்த பிள்ளைங்க என்ன அனுப்புவான்?
ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு
அட உந்தாரை அனுப்பவும் சிந்தாரை துணிக்குமோ? அட உந்தாரை அனுப்பவும் சிந்தாரை துணிக்குமோ? அட உந்தாரை அனுப்பவும் சிந்தாரை துணிக்குமோ? மைந்தாரை பொறுத்திரு தந்தையார் வருவார்.
ஒரே ஒரு புள்ள கட்டு மேல நெல்லு முளைச்ச மாதிரி வச்சிருக்கிறேன்.
ஆ
அது பட்டு பட்டு பண்டியா
ஏதாவது ஒண்ணு கம்மி தேவையா முண்டா ரெண்டு புள்ளைய கண்ணார வைக்கிறா பத்தியா எப்படின்னு.
இல்ல கல்லு மேல இருந்து
ஐயா இருடா. அதனால சண்டைக்கு சென்ற மன்னர்கள் உன் தந்தை அண்ணன்மார்கள் அத்தனை பேர்களை வந்து விடுவார்கள்.
ஆ
அதன் பிறகு நீ சண்டைக்கு போலாம்டா கண்ணு.
நான் யாருக்கு பிறந்தேன்? யாருக்கு பிறந்தவன்?
நீ புளிக்கு பிறந்தவன்.
உனக்கு பிறந்தவன்.
ஆமா.
ஏடா கண்ணனுக்கு பிறந்த பையா
அம்மா நான் என்ன செய்குவே?
நீ
அரசன பசங்கள சுருகுடன் நடுகிறேன். அரசன பசங்கள சுருகுடன் நடுகிறேன். அம்மா நான் என்ன செய்குவே?
எழுதி நெசமா கூடாது.
அம்மா அந்த ராசனை அடக்கி மடக்கிடாமே. அம்மா அந்த ராசனை அடக்கி மடக்கிடாமே. சும்மா இருந்தாவது துரத்த துறந்தாமே துணியனும்
ஏய் நாயிடா, ஏய் நாயா விட்டுறா, ஏய் நாயா விட்டுறா.
நாயிடா, நாயிடா, பையா, நாயிடா, நாயிடா, நாயிடா.
ஏய் தம்பி,
ஏ பையா, ஏய் ஏய் சின்ன தம்பி,
பையன் இப்ப அந்த வழியில போக முடியாது கண்ணு. ஏண்டி அம்மா எட்டு எட்டு இல்ல உன் புள்ள இந்த இப்ப வந்து அங்க வந்து சண்டைக்கு போறேன்னு அம்மா வீரமா பேசணும்.
ராஜ்காலு
நாய் என்ன ஓடுது அங்க வந்து சந்துக்குள்ள நொய்யிறானே.
நீ மானங்கட்டவள.
ஏண்டா நீ அங்க சண்டைக்கு போற நக்கவா போறாங்க போய்.
ஆட வரதான் முடியும், ஆனா உள்ள போக முடியாது பையா.
ஐயோ நான் என்ன சொல்றேன், சண்டைக்கு போறது நாய் நாய் என்னத்துக்காக பயப்படுறான் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்க.
எதுக்கு பயப்படுறான்? ஆ
ஐயோ ஐயோ காலு நாய் நாய்னா ஒரு முந்தாடி போட்டு போடுறது என்னடா, அது எதுக்குடா உள்ள போய்க்கிற?
நான் அரண்மனையில் பால் சாப்பிட்டு நான் வெளியே இருந்துட்டு போது ஆயிரம் இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
ரெண்டு நாய் வந்தது, ஒன்னொரு ஒன்று சண்டை பிடிச்சிட்டு என்னை வந்து கடி படிச்சு கடிச்சு.
அதான் நாயின பயமா?
அதுதான் நாயினா பயம்.
சரி அதை விடு. ஏமா நீ அர்த்தம் நீ என்னதான் சொல்ல வரப்ப நீ சண்டைக்கு போக வேணாம்பா, நான் சொல்றது கேளுப்பா.
அம்மா அப்பேற்பட்ட துரியோதனன் நம்ம ரத்த உடையவனா, அந்த வீரம் உடையவனா, அந்த பாண்டவராஜா யுவராஜாக்கள் நினைக்கிறானா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவரை நீ என்ன செய்வேன்? அவர்களையே திருப்பி சத்த சத்தையா திருப்பி உடைத்து அவர்களை கொண்டு வருவேன்.
கண்மணி, ஏ கண்மணி, என் புள்ள என் புள்ள பேசுறது வீரமா பேசுறானே தவிர கண்மணி நீ வீர வல்லாமை பேசுறாய்.
நீ ஆ ஆ ஆ பேசுறா.
அடே சொன்னானே அவர் பலம் கண்டறியாமலே, அட சொன்னானே அவர் பலம் கண்டறியாமலே இல்லாமை பேசுறாய்.
என் புள்ள நீங்க வீரமா பேசுறான்னா அது எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது.
ஏய், அப்படியே வெட்டுவான்,
அவன் வீரமா பேசுறது சந்தோஷம் தான். ஆனா அங்க சண்டைக்கு வரவன் யாரு?
அப்படியே வெட்டுவான்.
யாரு?
யாரு?
அவன் பாரினிலா அதிக வீரன் படம் கொண்ட அக்ரோணி சேனை. என்ன விஷயம்னா, பாரினில் அதிக வீரன் பதினோரு அக்ரோணி சேனைன்னு இருக்கும்.
வீரன்
ஆனா அப்பெல்லாம் அணி வகுக்கவில்லை.
இல்லை.
அதனால துரியோதனை எப்பேற்பட்ட சேனை பலம் படைத்தவன் அவன் பாரினிலா அதிக வீரன் படம் கொண்ட அக்ரோணி சேனை. அவன் சூராதி சூரமுள்ள துரியன் கூட கம்பீரங்க. அட சொல்லாமையன் மானவல்லாமை பேசுறான். அட சொல்லாமையன் மானவல்லாமை பேசுறான்.
சொல்லாமையன்
துரியோதனன் சேனையானது ஏராளமான படைபலம் உள்ளவர்கள். அதோ துரியனுடைய சேனைகளை வெல்வதற்கு உன்னால் ஆகாதரா கண்மணி.
சின்ன பையன்டா, ஏ சின்ன பையன்டா பையா.
நீ இளமை என்ன உனக்கு ஒண்ணு தெரியாது. ஐயா ஐயா என்ன அடிக்க வரா?
அவளை என்னமோ துரியோதன வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரியாட்டு. அவன் அப்படிப்பட்டவன், அவன் இப்படிப்பட்டவன், அவன் இப்படிப்பட்டவன்.
அவங்க எத்தனை பேரு? எம்மா பெரிய ஆளு.
அவன் எத்தனை பேரானாலும் மயிருக்கு என்ன என்ன அறியாத பிள்ளை.
ஓ என்ன
அறியாத பிள்ளை எங்கங்க? சரியான மைமாடிக்கு என் தந்தை வருகும் முன்னே, சரியான மைமாடிக்கு என் தந்தை வருகும் முன்னே,
சரியான
விட்டு கஷ்டமாகுமோ?
ஏய் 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 ஏண்டா இம்மா வீரமா பேசுறான் இவள பூனை நானே வந்து உங்க அம்மா இடத்துல வந்து நொய்யிருவாங்க.
ஏ பையா, ஏ சின்ன பையா, இவன் தான் அங்க சண்டைக்கு போய் பூயத்த போறான்.
எங்க எத்தனை பேரா இருந்தாலும்
எத்தனை பேர் இருந்தாலும் குட்டி அடிச்சு விடுறா. அந்த இடத்துல போய் போய் போதுறான்.
ஏண்டா கண்மணி, நான் என்ன சொல்றேன், அவன் பூனை உடனே ஏன் பயப்படுறான் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கடியா.
ஆ ஆ ஏன் பயப்படுறான்?
நான் சண்டைக்கு
நான் சொல்லல, நான் சொல்லல, உன் மகன் சொன்னான்.
பொம்மனாக்கி பொம்மனாக்கியே பேசுறேன். யாரு
ஆ சும்மாரு. உன் மகன்
அம்மா
கண்மணி
ஏன்டா பூனை பயப்படுற?
போற பூனைன்னா ஏன் பயங்கர?
ஆ
ஒரு நாள் எங்க அம்மா பால் ஊற்றி கப்பலையும் கிளாஸையும் கொடுத்தது, ஊற்றி சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
ரெண்டு பூனை வந்து பால் கோசம் சட்டை பிடிச்சி பால் ஊற்றி கையை கடிச்சு, அதனால பூனைன்னா பயம்.
ஐயோ ஆஹா, நீ சண்டைக்கு போறது எனக்கு மட்டும்தானே தம்பி தெரியும்.
ஓ வீரத்தை பத்தி
தண்ணி கிண்ணி குடுறாப்பா. ஏம்மா நீ எப்படியாம்மா வாங்கடே தான் சொல்லணும்.
அப்படி
வா ஏய் வாங்கடியே இருங்கடியே.
ஓ மா ஓ மாமத்தை வீரத்தை போய் நில்லுங்கள்டி.
அன்னைக்கு நாம வந்து மோர் விற்க போனோம், மோர் தயிர் விற்க போனோமா?
ஆ ஆமா.
ஆமா.
ஆ
அன்னைக்கு என்ன நடந்தது நமக்கு தான் தெரியும்.
ஆ தெரியாது.
அவங்க அம்மாவுக்கு தெரியுமா? அவங்க அம்மா கிட்ட நாம தான் எடுத்து சொல்லணும்.
சொல்லணும்.
எம்மா தாயே, எம்மா தாயே, மகாராணி அம்மா வா தாயே, உன் புள்ள வீரத்தை நான் சொல்றேன் மாமா.
என்னடி?
நாங்க பால் மோர் தயிர் வித்துக்கிட்டு காட்டு வழியா வந்தோம்.
ஆ ஆ
வாமா அந்த பையன் குண்டு இருக்கானே, ரெண்டு பேரும் இந்த வாய்க்கால வந்து விளையாடிட்டே வந்தோம் தண்ணியில இறங்கி.
ஆ
சரி,
ஆமா, ஒரு நண்டு என்ன பண்ணுதுன்னா, நண்டு வங்கு வெளியே வந்து உன் மகனை பார்த்து கொடுக்கல இப்படி இப்படின்னு கூப்பிடுது.
ஆ ஆ ஆ
நண்டு புறத்தால இருந்துகிட்டு கொடுக்கல காட்டிக்கிட்டு இருந்துச்சு.
காய் கை மேல தூக்குறாரு, கோசம் அடிக்கூடாது. நச்சு கேட்டு அதுக்கப்புறம் என் முட்டெல்லாம் அடிக்க வாங்கிக்கிறேன்.
ஆமா ஆமா ஏ
ஆமா அப்படி வா. அது என்னன்னு கேட்டா, உன் மகனுக்கு நாம ராஜா விட்டு புள்ள,
ஆ
ஆமா
நம்மள பார்த்து ஒரு நண்டு பார்த்து இப்படி கை கொடுக்கால இப்படி சண்டைக்கு வா சண்டைக்கு கூப்பிடுத கூப்பிடுத
ஆ சண்டைக்கு வா வான்னு கூப்பிடுத
கூப்பிடுதே.
அப்படின்னு உன் மகனுக்கு செம கோவம்.
ஆமா
இந்த நண்டை புடிச்சு நம்ம கசக்கி சாவடிக்கணும், நம்ம வீரத்தை காட்டணும்
ஏ ஒண்ணு
ஆ
அப்படின்னு உன் மகன் இப்படி கையை விட்டு பிடிக்கலான்னு போனான் பாரு, நண்டு வலைக்குள்ள ஓடி போயிடுச்சு.
அடடா,
ஆமா, உன் மகன் கை விடுறான், கை நொய்யில.
கோயில
ஆமா, அவன் கோவம் தாங்கல, உன்னை எப்படி சாவடிக்கிறேன் பாரு நீ அப்படின்னு உன் மகன் என்ன பண்ணான் தெரியுமா?
ஆ
என்ன பண்ண
இப்படி சட்டியை கைட்டினான்.
ஆ
எட்டே எட்டே எட்டே, ஐயோ சுவாமி சாமி சாமி, மணியா குறையாது சின்னதா இருக்குண்டியா அம்மா, என்ன சட்டி கைட்டு வந்து பங்குக்குள்ள போய் பொசுக்குன்னு விட்டான் பாரு.
என்னத்த?
ஆ, உன் மகன் குஞ்ச நண்டு புடிச்சு நசுக்குன்னு கடிச்சு போச்சு.
ஆ சொல்லு.
உன் மகன் நண்டு ஓடி வெளியே தான் பாரு. ஐயோ, இது நண்டு புடிச்சிட்டு டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆட்டாடி அம்மா. உன் மகன் நண்டு மட்டும் சண்டைக்கு போவான்.
அம்மா அண்ணையா என்ன வார்த்தை அறியாதவங்க எங்க?
அன்னையே என்னை வார்த்தை அறியாத பிள்ளை என்று
ஓஹோ அம்மா, அம்மா என்ன அண்ணையா என்ன வார்த்தை அறியாதவில்லை என்று அம்மா பண்ணிய மலை செய்தாலும் நம் பசுகளை காண மாட்டோம்.
ஆமா பத்துக்களை காண மாட்டோம்.
என்னில வல்லவ வாரோ, என்னில வல்லவை வாரோ, எனக்கு நீ சரசந்தா மன்னவர் தேவனான அமரோ வந்தே
கண்மணி
நீ பாரு அம்மா ஆமா வயசு வயசு அறுபத்தி மூணு வயசு ஆகுது.
அம்மா
அப்படியாக அறியாத பிள்ளை, ஒன்றும் தெரியாத பிள்ளை,
நான் ஓட்ட ஓட்டுற மாதிரி
பிள்ளை
திருமணம்னு சொல்றிய, என் உயரத்தை பாரு, என் உயரத்தை பாரு அம்மா, இந்த பாரு நீ அம்மா அண்ணையே மதராஜ சும்மா
கண்மணி ஏன்டா ஊரம்ட்டு புள்ளைய
பாரி
என்ன பாரு நீ அம்மா அம்மா மதராஜ சும்மா
நேரமாக
பெரிய காடகம் முடிய
வாங்க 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 வாங்க
எங்கடா பையன்
சண்டைக்கு வர சண்டைக்கு வர சண்டைக்கு வர சண்டைக்கு வர
நாங்க சொல்றது கேடுறா. ஏய், நீ சின்ன பையன் நீ.
ஏண்டி அறுத்துட்டு போய் சொல்றா சொல்றாண்டி.
ஐயா
ஆனால் எனக்கு உண்டா?
நீ சண்டைக்கு போயில கேட்டு பேசுற. எங்கடா போறவன்? அம்மா வேகமா, நீ சின்ன பையன்பா.
சண்டைக்கு போறேன். ஒரு ஒரு பசும் ஒரு குடமா கறக்கம் ஒன்னத்துக்கு லட்சம் பசுகள் அங்க
ஓ
என்ன என்ன எங்க அப்பா முடிச்சுறாரு போறான்.
போர்த்தாரு. எங்க அப்ப முடியாது, எங்க அப்ப என் மாவன எங்க வீட்டு பசு
இது எங்க அப்பா முடிச்சு எங்க அப்பா முடிச்சுறா எங்க அப்பா முடிச்சு என்னை கட்டி கொடுக்கும் போதே எனக்கு சீதனமா கொடுத்த நாள் சீதனமா யாருக்கு என்ன உங்க அப்பா நீ இப்படி களை வெட்டி சம்பாதிச்சீங்களா?
உன்னை ஏனமா கொடுக்கல என்ன அன்றைக்கே என் மாப்ப.
ஏய்,
அப்படி நம்முடைய லட்சுமி கலாட்சம் பண்ண
கண்மணி
இவனை பார்த்து கெடுத்து எடுக்கலாம். நீ எங்க
லட்சுமி கலாட்சம் பண்ணி ஒரு பசு போனா திரும்பி வருமா?
கண்மணி கண்மணி, துரியோதனன் சேனை யார் என்று தெரியாமல் இப்படி பேசக்கூடாது.
போனா திரும்பி வருமா? அவன் யாரா இருந்தா என்ன?
கண்மணி, அடிய கரை காணா கடலை சில்லி கரமுள்ள எண்ணம் கொண்டு அவர்களை விரட்டிட துணிவார் போல அந்த எதிர்த்திட்ட துரியன் தன்னை.
உன் முன்னால் நாலு பேர்த்த அடிக்கிட்டான்.
அடைய நிறைமனதான மைந்தா, நான் நினைத்ததை முடிப்பேன் என்று
அட நிலமனதான மைந்தா, நீ நினைப்பதை முடிப்பேன் என்று.
நமக்கு வர வேண்டும் ரதம் நடத்த ஒரு வல்லவார் ஒருவர் இல்லையே.
அட
இன்று வல்லவார் ஒருவர் இல்லையே. அடியே கண்மணி, நாம் சண்டைக்கு செல்ல வேண்டும் என்றால் துரியோதனுடைய சேனை ஏராளமான சேனைகள். அந்த யானைகளை செல்ல வேண்டும், அந்த யானைகளை வெல்ல வேண்டுமானால் ரதம் ஓட்டுவதற்கு ஒரு ஆள் வேண்டும். அட வல்லவர் ஒருவர் இல்லை, நான் சொல்லி அனுப்பி வைத்தேன்.
அனுப்பி வைக்க.
அட நிறைமாதாரம் மைந்தா நினைத்ததை முடிப்பேன்.
டேய் ஏய் ஏய் பெரிய குட்டி, எதுக்கடி ஆளு?
ஏ பெரிய குட்டிங்களா?
இந்த பொட்டை குட்டி,
அம்மாடா, பெரிய குட்டி பெரிய குட்டி சின்ன குட்டின்றா?
நீ சண்டைக்கு போறன்றியே,
இந்த மூணு குட்டியில ஏதாவது ஒருத்தி அனுப்ப கூட
நீ சண்டைக்கு போறன்றியே, உன்னால ஒரு ஆள் முடியாது. நீ போற அந்த ரதம் நடத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
எதுக்கு நீ ஓட்ட மாட்டீங்க?
ரதம்
மன்னர்கள் ஒருவர் கூட வீடு திரும்பவில்லை.
ஏங்க
அதனால என் கண்மணி, நீ வீரமா பேசுறது எனக்கு சந்தோஷமா இருக்குது.
அம்மா
அட வாடா என் மகனே. அட உண்டாது இந்த அது உண்டோ என் குலமே.
எட்டுன்னு போய் கம்மலாகுது எல்லாம் கிட்ட வேண்டாம். நெட் ஆன் பண்ணி மேலே போட்ட வரல.
கண்மணி, நீ பேசுறது வீரம்தான்.
அம்மா
இந்த வீரத்தை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குது. அடே போடா தூரிய ராஜன், அவன் புகழ்பெற்ற செடி மன்னன். அடே போடா தூரிய ராஜன், அவன் புகழ்பெற்ற செடி மன்னன். துரியோதனன் சேனன்னா அண்ணன் என்று பெயர் படைத்தவர். துரியோதனன் வீரமுள்ளவன்.
ஆமா,
ஏடி பெரிய குட்டி, எங்க அம்மா போய் பார்த்திருப்பாங்களா?
அதான் அளந்து அளந்து பார்த்தா கூட துரியோதனுடைய ஏய் துரியோதனனுடைய அளவே நூறு முழம்னு சொல்றாங்க.
அவன் ஜேனை பார்த்திருப்பாங்களா? நீ பார்த்திருக்கியா?
அந்த காலத்துலயும் நூறு முழம்னு சொல்றாங்க, பேசிக்கிறாங்க,
எல்லாம் பேசிக்கிறாங்கடா.
என்னன்னு
கேள்விப்பட்டதுதான்.
ஆமா,
அதாவது ஒருவனுடைய படை பலத்தை நம்பி நாம தனியா இருக்கும். ஒரே ஒரு புள்ள கண்ணு மேல நெல்லு முளைச்ச மாதிரி பெத்து வச்சுக்கிறேன்.
அது பட்டு பட்டு புள்ளியா
சக்காலத்தி கூட்டி போடி மானங்கட சக்காலத்தி.
அவனை பத்தி தான் பெருமையா பேசுறாங்களோ தவிர நம்ம
ஏ கண்மணி, அவன் சேனை கொஞ்சம் ரஞ்சம் இல்லடா. அட பொங்கும் கடலையில எங்கும் சேனைகள், அட பொங்கும் கடலையில எங்கும் சேனைகள், அட பொங்கும் கடலையில எங்கும் சேனைகள் தங்களாயிட தங்கும் பாரடா.
பொங்கு கடலே எங்க சேனைகள், பொங்கு கடலே எங்க சேனைகள்.
இந்த சேனையை பார்த்தா எங்க பார்த்தாலும் சேனையா தான் நிற்பானுவேன்.
ஆ
கடல மேற தம்பி.
கடல் மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தான்.
எங்க அம்மா என்ன சொல்றாங்க,
ஆ
பித்து பிடிச்ச பைத்தியக்காரியாட்டு, சுத்தமான பைத்தியக்காரியாட்டு இருக்குது.
ஏ யா
அரச குலத்துல பிறந்து எதிரிய பத்தி தான் புகழ்ந்து பேசுறாங்களே தவிர நம்மளை பத்தி புகழ்ந்து பேசவில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நாம அரச குலத்துல பிறந்தவன், நம்முடைய பிள்ளையுடைய வீரம் தெரியலையே, இந்த பிள்ளைய சோதிக்கிறான்.
ஏய், உன்னுடைய வீரமும் உங்க தீரமும் எங்களுக்கு தெரியும், அவனுக்கு தெரியுமா?
எம்மா ஏய் எம்மா அரவ மந்திரிலே என்றோ அரவ மந்திரிலே என்றால் அது பெரிதாமோ?
ஆ
ஆமா, விதை கொண்டு போற மீறி விதை கொண்டு போற மீறி வேர் கொண்டு போற
போன மீறி வேற மறந்துடாதே.
அம்மா இறையவன் குலத்தில் வந்தேன், நான் இறையவன் குலத்தில் வந்தேன், இலக்கோண சமரை கண்டேன்.
இறைவன் குலத்தில் வந்த
சமரக்கஞ்சி
என்னை சிறியன் என்று யோசிக்காமல் சிந்தையில் இரக்கம் இதுவோ.
என்னடா ஏ சொல்றது கேளுடா.
தம்பி
தம்பி பாலா
என்னடி பண்றா இப்படி?
என்ன என்னடா இது?
என்னடி பண்றா இப்படியா?
சின்ன பாம்பு கடிச்சா விஷம் இல்ல, பெரிய பாம்பு கடிச்சாதான் விஷம்.
ஆஹா
ஏட்டியா
சின்ன மாதிரி
ஆஹா
ஏட்டி என்னடி பண்றா இப்படியா?
யா யா யா
சொல்ல கேட்க மாட்டேங்குது.
அரச குலத்திலே பிறந்தவன் நான், ஒரு அரசனுக்கு மகனா பிறந்து நான் ஒரு கேள்வி ஒரு கேள்வி இழைப்பதா?
சரி.
அடியே கண்மணி, நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். நான் சொல்றதை கேள்றாடியா கண்மணி. உனக்கு ரதம் ஓட்டுவதற்கு ஒரு சாரதி பார்க்க வேண்டும். ஒரு சாரதி.
நீ நினைப்பதை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்குது.
என்ன சந்தேகம்?
என்ன என்னடா?
ஏன்னா நம்ம பிள்ளை சின்ன பிள்ளை, நம்மள ஜெயிப்பானோ ஜெயிக்க மாட்டானோ, கொஞ்சம் அடிக்கிறேன் இந்த வீரத்தை பார்க்கட்டும்.
ஆ ஆ இரு.
இது இது என் பிள்ளை ஐயா பண்ணிட்டே ஐயா பண்ணிட்டே தேவையா?
ஏம்மா
ஐயா
அம்மா அன்னையாரே கொள்ளாதே அம்மம்மா தாயே அம்மா தாயே ஆபத்து வரும் என்று திட்டாதே.
மாட்டா மலைக்கு அந்த சூரியடியா ஆட்டம் அடக்கி அந்த மஞ்சள் துணியா.
ஓட்ட முடியும்
வை, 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 வை.
என்ன அப்படி உனக்கு சந்தேகமானால் ஒரு ரதம், ஒரு மொண்டி ரதமா இருந்தாலும் பரவாயில்ல,
கண்மணி, ஆனால் ஒரு ரதம்
ஆ
ஒரு மொண்டி மொண்டி முடவனா இருந்தாலும் பரவாயில்ல,
சொல்லும் போதே
ஆ
சொல்லும் போதே மொண்டி ரதம் சொல்லும்
சாரதிக்கு ஒரு ஆளு.
ஆ
போதே மொண்டி ரதமா மொண்டி வாழலாம்.
எப்படி சாரதி சும்மா ஒரு ஆளு அப்படி நான் காட்டுறபடி ஓட்டினா போதும்.
ஆமா. ஆ
ஓட்டுனா போதும்.
ஒரு சாரதி பார்த்துருவான், என் கைகாலெல்லாம் துடிக்கிறது, எதிரிகளை ஏற்கிறேன், சண்டைக்கு போகிறது, எப்ப சண்டைக்கு போறது, எப்ப சண்டைக்கு போறது,
ஆ துடிக்குது. ஆ ஆ
நீ இல்லறத்திலே இருப்பாய்.
ஆ
உனக்காக ஒரு ரதம் ஓட்டுவதற்கு சாரதி பார்த்து வருகிறேன்.
வருகிறேன்.
அதனால் நீ சிவனேன்னு இருப்பா.
ஆ
ரதம் ஓட்டுறதுக்கு ஆள் பார்த்துட்டு வர, அப்புறமா இந்த குதிச்சுக்கிட்டு போனி.
நேரம் வளர்த்தக்கூடாது, இல்லைன்னா ஒண்ணுதான் என் மகளை வெட்டுவான்.
வளர்த்த மாட்டேன், வளர்த்த மாட்டேன். ஆ சரிப்பா, வளர்த்த மாட்டேன்.
வீட்டுல பால் காய்ச்சி வச்சிருக்குது, போய் குடி போ.
குடி.
ஆளு
காய்ச்சி வச்சிருக்குது.
எப்பா எம்மா, அதாவது
ஆ ஆ
அமுத்திட்டீங்களா?
ஆண்கள் அண்ணா கையை தட்டி ஆண்கள் எட்டணும்.
ஆளு அமுத்திட்டீங்களா?
இரு இரு
சண்டைக்கு ஆள் அமுத்திட்டீங்களா?
அதுக்குள்ள வா.
இரு
இப்பதான் சொல்லிட்டு போனீங்க.
நாங்க போய் பாக்குறது இல்லையா?
இருடா இருடா உட்கார்றா.
நாங்களாம் போய் பார்க்கணும், என்ன வருதுன்னு பார்க்கணும், ஆள் எப்படி பார்க்கணும்.
வீரத்தை இதுல காய்ச்சிட்டு அப்புறமா காட்டுறேன் வேணாம். அதோ சென்ற மன்னர்கள் வீடு வரவில்லை.
இல்லை.